கரூர்ல நடந்த பேர் விபத்துக்கு மன்னிப்பு வேண்டுகிறோம். அதாவது விஜய் இதுக்கு பதில் சொல்லாமல் விமான நிலையத்தில் சென்றது காரணம் அவரால் பேச முடியவில்லை. அவரே சொல்லியிருக்காரு, விஜய் சாரே சொல்லியிருக்காரு, குழந்தைகள் பெண்கள் வர வேண்டாம் என்று சொல்லியிருக்காரு. இந்த கூட்டல் நெரிசலில் அவர்கள் மாட்டிக்கொண்டதற்கு விஜய் மேல் பழி வந்துள்ளது. அதாவது விஜய்க்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு நான் சொல்ல வரல, விஜய்க்கும் பங்கு இருக்கு. ஆனால் விஜய் சொல்லியிருக்காரு, குழந்தைகள் பெண்கள் வர வேண்டாம் வர வேண்டாம் வர வேண்டாம். ஒவ்வொரு மாநாட்டுக்கும் சொல்லியிருக்கார், ஒவ்வொரு பிரச்சாரத்திலும் சொல்லியிருக்கார், குழந்தைங்க வர வேண்டாம் என்று. இவர்கள் வந்துட்டு இப்போ மீடியாவில் வந்து விஜய் சாரை குற்றம் சொல்வது தவறு, தவறு மேல் தவறு. விஜய் குற்றவாளி இல்லை என்று சொல்லவில்லை, குற்றவாளி செய்யவில்லை என்று சொல்லவில்லை. ஆனால் விஜய் மேலே குற்றம் சொல்வது தவறு. மக்கள் பாதுகாப்பு மக்கள் கையில் தான் இருக்க தவிர விஜய் கையில் இல்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். ஏன் பேசாமல் போனாருன்னாக்கா அவரால் பேச முடியவில்லை. இந்த துயரத்தில் அவர் பேச முடியவில்லை. வருவார் விரைவில். காயம்பட்டவரை உயிரிழந்தவர் வீட்டுக்கு கண்டிப்பாக விஜய் வருவார். விஜய் வந்து ஆறுதல் சொல்லுவார். ஆறுதல் சொன்னா போன உயிர் வராது. இருந்தாலும் அவரும் அவருடைய மனசுக்கு நல்லெண்ணம் கொண்டு வருவார். விஜய் ரொம்ப நல்லவர் தான். ஆனால் இது நடந்ததுக்கு எதுக்கு காரணம் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. உங்களுக்கே தெரியும். மக்களுடைய மக்களை தான் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். மக்கள் கையில் தான் உள்ளது. பெண்கள் குழந்தைகள் இன்னொரு முறை போய் மாட்டிக்கொள்ள வேண்டாம். தயவு செய்து சொல்கிறேன். நான் விஜய் ரசிகனாக சொல்ல, ஒரு மனுஷனாக நான் சொல்கிறேன், கூட்டத்துக்கு போகாதீங்க. ஓட்டு போடுங்க, ஓட்டு போட்டு வந்துடுங்க. அதாவது விஜய் பார்க்குற வேலைக்கு நீங்கள் ஒன்றும் வந்துருக்க போதில்லை நம்மளுக்கு. அதனால் அவர் நல்லாட்சி புரியணும்னு வந்திருக்காரு. நல்லாட்சி புரியுற வரைக்கும் அமைதியாக இருக்கணும். இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணி உயிர் இழந்துட்டாக்கா விஜய் கண்டிப்பாக வரமாட்டார் ஆட்சிக்கு, கண்டிப்பாக ஆட்சிக்கு வரமாட்டார். இந்த மாதிரி பண்ணாதீங்க தயவுசெய்து. விஜய் ஆட்சிக்கு வரணும்னாக்கா நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும், மக்கள் அமைதியாக இருக்க வேண்டும். விஜய் நிச்சயம் ஆட்சிக்கு வருவார். ஆட்சிக்கு வந்து நல்லாட்சி புரிவார். அது வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருங்க. ஏன் இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் பெண்கள் குழந்தைகளை விட்டு போறீங்க? தாய் தந்தையருக்கு உங்களுக்கு எங்கே போச்சு, உங்களுக்கு எங்கே போச்சுன்னு கேட்டேன். அவங்கள குற்றம் சொல்கிறேன். இன்னைக்கு இறந்துட்டு முறைக்கு யார் வருவா? நீங்கள் ஏன் குழந்தைங்க பெண்களை விட்டு போறீங்க? முதல்ல அது நீ தவறு செய்தது நீங்கள், தாய் தந்தையர் தான் தவறு செய்தது. சும்மா அடுத்தவர்கள் குற்றம் சொல்வது தவறு. மீடியாவுக்கும் சொல்கிறேன், எல்லாருக்கும் சொல்கிறேன். விஜய் சார் மேலே குற்றம் சொல்வது தவறு. பெண்களுக்கு குழந்தைகளுக்கு வீட்டில் குடும்ப தலைவர்கள் எங்கே போச்சு? நீ ஏன் அனுப்புறீங்க? குழந்தைகளை எதுக்கு அனுமதிக்கிறீங்க கூட்டத்தில்? உங்களுக்கு தான் தவறு, விஜய் மேலே தவறு கிடையாது.
சும்மா இறந்துட்டாங்க குழந்தைங்க, எத்தனை கோடான கோடி போகிறாங்க, நீங்கள் ஏன் போகிறீங்க குழந்தைங்க? நான் மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்லுவேன், விஜய் சார் மேலே குற்றம் சொல்ல தப்பு. விஜய் சார் பேசாத போனதுக்கு காரணம் நிறைய இருக்குது. அவர் சொல்லுவார், வருவார், மக்களை சந்திக்கிறதுக்கு வருவார், அவர் நல்லாட்சி புரிவார். தயவு செய்து சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், விஜய் சார் நல்லாட்சி புரியணுன்னாக்கா மக்கள், குழந்தைகள், பெண்கள் அமைதியாக இருங்கள். கண்டிப்பாக விஜய் வருவார். இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. நன்றி, வணக்கம்.